இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான நீண்டகால மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்மொழிந்த காசா அமைதி ஒப்பந்தம் தற்போது நடைமுறைக்கு வர இருக்கிறது. இரு தரப்பினரும் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் காசாவில் முதற்கட்ட தற்காலிக போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட உள்ளது. உலகம் முழுவதும் அமைதிக்காக காத்திருந்த இந்த ஒப்பந்தம் சர்வதேச அளவில் பெரும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க முன்னேற்றத்தை முன்னிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ட்ரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். அதன் பின் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், எனது நண்பர் அதிபர் ட்ரம்பை தொடர்பு கொண்டு காசா அமைதி ஒப்பந்தத்தின் வெற்றிக்காக அவரை வாழ்த்தினேன். அத்தோடு இந்தியா america இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள நல்ல முன்னேற்றத்தையும் மதிப்பாய்வு செய்தோம். வரும் வாரங்களில் நெருங்கிய தொடர்பில் இருக்க ஒப்புக்கொண்டோம் என்று தெரிவித்தார். மேலும் மோடி தனது மற்றொரு பதிவில், எனது நண்பர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை தொலைபேசியில் அழைத்து அதிபர் ட்ரம்பின் காசா அமைதி ஒப்பந்தத்தின் கீழ் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்திற்கு வாழ்த்து தெரிவித்தேன். பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவி வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை இந்தியா வரவேற்கிறது. உலகில் எந்த வடிவத்திலும் பயங்கரவாதம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தினோம் என குறிப்பிட்டார். கடந்த 2 ஆண்டுகளாக இஸ்ரேல் ராணுவம் மற்றும் காசா பகுதியில் ஹமாஸ் குழுவினரிடையே கடுமையான போர் நடைபெற்று வந்தது. நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகளும் ஆயிரக்கணக்கானோர் வீடிழந்த நிலையிலும் இருந்தனர். இதனால் காசா பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் அந்த பகுதியை மீண்டும் அமைதியின் பாதைக்கு திருப்பவும் ட்ரம்ப் 20 அம்சங்களை கொண்ட விரிவான அமைதி திட்டத்தை முன்மொழிந்தார். அந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு: போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டதும் காசா மீண்டும் கட்டி எழுப்பப்படும். தீவிரவாதத்தை முழுமையாக அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். ஹமாஸ் குழுவினர் தங்கள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்பதுடன் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். ஹமாஸ் தலைவர்களுக்கு காசா நிர்வாகத்தில் இடமில்லை. அதற்கு பதிலாக உள்ளூர் தலைவர்கள் அடங்கிய புதிய நிர்வாக குழு அமைக்கப்படும். அதேபோல அந்த குழு சர்வதேச தலைவர்கள் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படும். இதில் பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் உட்பட முக்கியமான சர்வதேச நிபுணர்கள் ஈடுபடுவார்கள். காசாவில் சிறப்பு பொருளாதார மண்டலம் உருவாக்கப்பட்டு வெளிநாட்டு முதலீடுகள் அதிகரிக்கப்படும். இதனால் வேலை வாய்ப்புகள் பெருகி காசா மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ISF எனப்படும் சர்வதேச படை காசாவில் பணியமர்த்தப்படும். இதன் மூலம் அந்த பகுதி மீண்டும் சீரமைக்கப்பட்டு நீண்டகால அமைதிக்கு அடித்தளம் அமைக்கும் வகையில் செயல்படும். இந்த ஒப்பந்தம் உலக அரசியலில் ஒரு முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக மத்திய கிழக்கு பகுதியில் நிலவி வந்த பதற்றம் குறையும் என நம்பப்படுகிறது. இந்தியா, america மற்றும் பிற சர்வதேச நாடுகள் இந்த அமைதி முயற்சிக்கு ஆதரவளித்துள்ளன. வரலாற்றில் நீடித்த மோதல்களில் ஒன்றான இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் இனி அமைதியின் பாதையில் செல்லும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது.